அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நாம வைபவத்தில் dhruva charithram பார்ப்போமா? ஆமாம், நாம மகிமையில் துருவன், பிரகலாதன் போன்ற சிறுவர்களின் சரித்திரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இருவரின் தன்னம்பிக்கை அவ்வளவு சிறுவதைய வயதில் தன்னால் இறைவனை தரிசிக்க முடியும் என்ற விடாமுயற்சியுடன் செய்த தவம், நாம ஜபம் இதை சொல்லில் அடங்காது. இவர்களின் இந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் பகவானிடம் மற்றும் மற்றவர்களிடமும் அவர்கள் வைத்த அன்பு, இதை நாம் இவர்களின் சரித்திரத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து அனுமன். ராமநாம ஜபம் கலியுகத்தில் இவ்வளவு பிரசித்தி பெற்றதே நம் ஆஞ்சநேயரால் மட்டும்தானே. சமீபத்தில் ஒருவர் வீட்டில் ஒரு குரங்கு அந்த வீட்டின் பெண்மணி சொல்லும் ராமநாம ஜபத்திற்கு மயங்கி அவர்களிடம் ஒரு குழந்தையை போல் பழகுவதை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. நாம ஜபம் செய்ய செய்ய நம்மிடையே முதலில் அன்பு பெருகும். அதன் பிறகு ஒவ்வொரு நற்குணமாக நம்முடன் ஏற்படும். சரி, நாம் இன்று dhruva charithram பார்ப்போமா? உத்தானபாதராஜன் என்று ஒரு ராஜா. அந்த ராஜாவுக்கு சுனீதி, சுரீச்சி என்ற இரு மனைவிகள். சுனீதிக்கு துருவனும் சுரீச்சிக்கு உத்தமனும் ஆக மன்னனுக்கு இரண்டு பிள்ளைகள். அதில் மன்னனுக்கு எப்பொழுதும் உத்தமன் மீதே அதிக அன்பு. ஆகையால் உத்தமனை மட்டுமே அதிகம் கொஞ்சி விளையாடினான். ஒரு முறை உத்தமன் தன் அப்பாவின் மடியில் உட்கார்ந்து விளையாடிக் கொண்டிருக்கும் போது துருவனுக்கும் தன் அப்பாவின் மடியில் உட்கார்ந்து விளையாட ஆசை ஏற்பட்டது. அவனும் கிட்டே சென்றான். ஆனால் அவனது சிறிய தாயார் சுரீச்சி, அதாவது துருவனின் சிறிய அம்மா, துருவனை தள்ளிவிட்டு, நீ எனது வயிற்றில் பிறந்திருந்தால் உனது அப்பாவின் மடியில் உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் நீயோ சுனீதியின் மகன்தானே, ஆகையால் நீ கடவுளிடம் போய் முறையிட்டு எனது வயிற்றில் பிறகு நான் உன்னை உனது அப்பாவின் மடியில் உட்கார வைக்கிறேன் என்று கூறினாள். இதனை கேட்ட துருவன் உடனே தன் அம்மாவிடம் சென்று, அம்மா, சிறிய தாயார் இவ்வாறு கூறினாள் என்று கூறினான். உடனே சுனீதியும், ஆமாம் மகனே, உனது சிறிய தாயார் கூறியதில் பாதி உண்மை. ஆமாம், நீ போய் தவம் செய்தால் உனது சிறிய தாயார் மடியில் உட்கார மட்டுமல்ல, அதைவிட பெரிய இடம் கூட கடவுள் உனக்கு கொடுப்பார் என்று கூறினாள். உடனே துருவன் காட்டிற்கு சென்றான். தான் தவம் இயற்ற போவதாக கூறி காட்டுக்கு சென்றான். காட்டுக்கு போகும்போது அவனுக்கு 5 வயது. அப்பொழுது எதிரில் நாரத மகரிஷி வந்தார். அவர் துருவனை பார்த்து, நீ ரொம்ப சின்ன பையன், இந்த காட்டுல கொடிய மிருகங்கள்லாம் இருக்கு, அது உன்னை கடிச்சு சாப்பிட்டுடும், அதனால நீ திரும்பவும் நாட்டுக்கே போ அப்படின்னு சொன்னார். ஆனால் துருவன் என்ன பண்ணா, இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக கடவுளை பார்ப்பேன், என்னோட குறைகளெல்லாம் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சான். அடம் பிடிச்சிட்டு நாரதர்கிட்ட கேட்குறான், மகரிஷி, நான் அந்த கடவுளை பார்க்கறதுக்கு எனக்கு நல்ல வழிமுறைகளை நீங்கள் சொல்லுங்க, ஆனால் என்னை காட்டுக்கு போகாத அப்படின்னு தடுக்காதீங்க, நான் என்ன செஞ்சால் அந்த கடவுளை பார்க்க முடியும் அப்படிங்கிற வழிமுறையை மட்டும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். உடனே நாரத மகரிஷியும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற 12 எழுத்து மந்திரத்தை துருவனுக்கு உபதேசம் செஞ்சார். துருவனும் காட்டுக்கு போனான். ஒரு மரத்தடியில் உட்காந்துண்டான். நன்னா பத்மாசனத்தில் உட்காந்துண்டு மூச்சை இழுத்து விட்டு தன் மூச்சை ஒருநிலையப்படுத்தினான். அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். முதல்ல ஒரு வாரத்துக்கு பழம், கனி, காய்கள் அப்படிங்கிறத ஒரு 3-4 வாரத்துக்கு எடுத்துட்டான். அப்புறம் 3 நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டான். அப்புறம் 6 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் மட்டும் குடித்தான். அப்புறம் 15 நாளுக்கு ஒரு முறை வெறும் காற்றை மட்டுமே சுவாசிச்சான். அப்புறம் என்ன பண்ணான், ஒத்த காலில் நின்னுண்டு தவம் செய்ய ஆரம்பிச்சான். அப்போ தேவலோகமே நடுங்க ஆரம்பிச்சது. தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்துடுத்து. அவர்களெல்லாம் எம்பெருமான் நாராயணன்கிட்ட போய் கேட்டு, பூமியில யாரோ இவ்வளோ பெரிய தவம் செய்யறா, தேவலோகமே நடுங்கிறது அப்படின்னு. அப்ப எம்பெருமான் நாராயணன் இந்த துருவனை பத்தி சொல்லி, அவன் என்னை பார்க்கணுங்கிறதுக்காக தான் தவம் இயற்றுறான் அப்படின்னு சொல்றார். எம்பெருமான் நாராயணனும் பூமிக்கு வந்து துருவனை கூப்பிடுறார், துருவா அப்படின்னு. ஆனா அவன் கண்ணே திறக்கல. அவன் மனசுக்குள்ள ஹிருதயத்துக்கு பக்கத்துல அந்த எம்பெருமான் இருக்கார் இல்லையா, அவரை அப்படியே அனுபவிக்கிறான்.
பெருமாள் பார்த்தார், ஹிருதயத்துக்குள்ள நம்ம தெரியறதுனால தான் நம்மள அவன் பார்க்க மாட்டேங்கிறான். ஹிருதயத்திலேருந்து நம்ம மறைஞ்சிட்டோம்னா நம்மளை அவன் பார்ப்பான், கண்ணை திறப்பான் அப்படின்னுட்டு துருவனோட ஹிருதயத்திலேருந்து அவர் மறைஞ்சு போனார். மறைஞ்சு போனவுடனே இவன் பயந்து போய் கண்ணை திறக்கிறான். கண்ணை திறந்து பார்த்தா ஹிருதயத்துக்குள்ள யார அவன் பார்த்தானோ சாட்சாத் அந்த எம்பெருமானே நேர்ல இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, அப்படியே வாய் தழுதழுக்கிறது. என்ன சொல்லி, ஏன்னா பள்ளிக்கூடமே போகாத ஒரு சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தை, பாடமே பயிலலை, அவனுக்கு என்ன சொல்லி பெருமாளை புகழறதுன்னு தெரியல. விக்கிச்சு போய் நிற்கிறான், நாக்கு பெறல மாட்டேங்கிறது, அப்படியே அப்படியே கண்ணுலேருந்து தாரதாரியா கண்ணீரா கொட்டுறது. இப்படி நம்ம மனசுக்குள்ள ஹிருதயத்துக்குள்ள பார்த்த அந்த எம்பெருமான கமல கண்ணனை, நீல வர்ணத்தோட இருக்கிறவனை, அப்படியே வைஜெயந்தி மாலையோட கிரீட்டம், தங்க கிரீட்டத்தோட சங்கு சக்கர கதாபானியா அந்த எம்பெருமானை பார்த்த உடனே மயிர்கூர் செறித்து அப்படியே அவனுக்கு அப்படியே நடுங்கி அப்படியே நின்னுட்டான். பெருமாள் பார்த்தார், குழந்தை நம்மள்ட்ட ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறது போல இருக்கு அப்படி சொல்லிட்டு தன்னோட சங்கத்தால அவனுடைய கன்னத்தை அப்படி தடவின உடனே அப்படியே பிரவாகமா அவன் வந்து எம்பெருமானை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சுட்டான். அப்படி ஒரு பிரவாகமா ஒரு ஒண்ணுமே ஆங்கிற எழுத்து கூட படிக்காத ஒரு குழந்தை எம்பெருமானோட அந்த சின்ன தடவல்னால பெருமானை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சுட்டான். அப்போ பெருமான் சொன்னார், நீ திரும்பவும் நாட்டுக்கு போய் பெரிய ராஜாவா இருப்ப, இருந்து இந்த பூலோகத்தை நன்னா ஆண்டுட்டு நீ திரும்பவும் என் திருவடியை வந்து அறையும் போது துருவ நட்சத்திரமா துருவ மண்டலத்துக்கே நீ ஒரு ராஜாவா இருப்ப, துருவ நட்சத்திரமா நீ என்கிட்ட வருவ, நீ அது மாதிரி நீ இல்லை எனக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம், உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு. இல்லை, நீ இருந்து நல்லாட்சி புரியணும், இங்கே இந்த உலகத்துல நல்லாட்சி புரியவாள் யாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா நீ இருந்துட்டு வரணும் அப்படின்னு பெருமாள் அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி துருவன் வந்து தன் நாட்டுக்கு வந்தான். இப்போ அப்பாவும் அம்மாவும் எல்லாருமா சேர்ந்து அவனுக்கு வரவேற்பு கொடுத்து அவன் எப்பேற்பட்ட குழந்தையா வந்திருக்கான்னு இப்போ புரிஞ்சுண்டா துருவனோட அப்பாவும் அந்த சிறிய தாயாரும். அவனும் இந்த நாட்டை ஆண்டு ரொம்ப வருட காலங்கள் நாட்டை ஆண்டு துருவ நட்சத்திரமா எம்பெருமானோட பக்கத்திலேயே துருவ மண்டலமாக இன்றைக்கும் நம்ம ஆகாயத்தில் துருவ மண்டலத்தை பார்க்க முடியும். இங்கே எல்லாரும் இந்த துருவ சரித்திரத்துலேருந்து எப்படி நம்ம நாம ஜபம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கற்றுண்டோம். இது மாதிரி நிறைய பேர் இருக்கா, நிறைய பேர் அவளோட சரித்திரங்கள்லாம் நம்ம கேட்க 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 நமக்கு மனசில் தன்னம்பிக்கை, காரியத்தில் தெளிவு, மனது ஒருநிலைப்படுத்தல், மற்றவர்களிடம் அன்பு, இப்படி பல நற்குணங்கள் நம்மிடம் வந்து சேரும். இது போன்று இக்கலியுகத்தில் எண்ணற்ற பக்தர்கள் நாம ஜபம் மூலம் நன்மை பெற்றவர்கள் இருந்தனர், இருக்கின்றனர். இனியும் இந்த பதிவின் மூலம் நீங்களும் நிறைய பேர் நாம ஜபம் செய்ய துவங்குவீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?